வருடங்கள் உருண்டிட வழிமுறை கற்றிட வாகாய் வாழ்ந்திட வையமே போற்றிட வாழ்ந்திடுவோம். வசதிகள் குவிந்திட வம்சம் பெருகிட வரமதை வாங்கிட வணங்கிடுவோம். பிரபவ விபவ சுக்ல பிரமோதுத பிரச்சோற்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்ய பிரமாதி விக்ரம விஷு சித்திரபானு சுபானு தாரண பார்த்திப வீய சர்வசித்த சர்வதாரி விரோதி விகிர்திகர நந்தன விஜய ஜய. மன்மத துன்முகி ஹேவிளம்பி விளம்பி விகாரி சார்வரி பிலவ சுபகிருது சோபகிருது குரோதி விசுவாவசு பராபவ பிலவங்க கீலக சௌமிய சாதாரண விரோதிகிருது பரிதாபி பிரமாதிச ஆனந்த ராட்சச நள பிங்கள காலயுக்தி சித்தார்த்தி ரௌத்திரி துன்மதி துந்துபி ருத்ரோத்காரி ரக்தாட்சி குரோதன அக்ஷய என 60 படி கொண்ட சுவாமி மலை. படிகளை கடந்தால் ஆண்டவன் தரிசனம் கிடைத்திடும் என்பது நிதர்சனமே. தகப்பன் சுவாமியாய் சுவாமி மலையிலே உபதேசம் செய்ததை காணலாமே. உள்ளம் உணர உணர்த்திடும் தெய்வமாய் குருவாய் அமர்ந்தார் ஈசனுக்கே. மீனாட்சி சுந்தரேசர் மங்களமாகவே அமர்ந்த இடமே சுவாமி மலை. காவிரி சரவண பொய்கை பாய நெல்லிய தல விருட்சமாம். திருப்புகழ் திருமுருகாற்றுப்படை அருணகிரிநாதர் நக்கீரர் பாடல் பாடிய நான்காம் படைவீடாம் கும்பகோண சுவாமி மலை. அழகனாய் முருகனாய் குமரனாய் பாலனாய் குருவாய் அமர்ந்த சுவாமி மலை. சண்முகநாதர் வள்ளி தெய்வ யானையோடு உற்சவ கோலம் கொண்ட சுவாமி மலை. உற்சவ கோலம் கொண்ட சுவாமி மலை.